அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து 8 7 9 அப்படின்னு சொல்லிட்டு பி போர்டில் க்ளோஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா நம்மளோட பேட்டர்ன் 2 7 9 நேற்று ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது 9 வாரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருந்த பேட்டர்ன் 7 அல்லது 2 அப்படிங்கிற நம்பர் வந்து c போர்டில் வரும் பொழுது அடுத்த நாட்களில் 5 அப்படிங்கிற c board வந்து பெண்டிங் இருக்குது, அந்த கண்டிப்பாக அந்த நம்பர் வந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத சொன்னேன். நான் கொடுத்த 2 நாட்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 772 7725 அப்படின்னு சொல்லி வரலாம். சரிங்களா? 7725 அப்படின்னு சொல்லி வரலாம். ஏன்னா c போர்டில் 7 எப்போல்லாம் அதிகபட்சமாக வருதோ 7 தொடர்ந்து 2 வரும் பொழுது 5ங்க நம்பர் c போர்டில் வரக்கூடிய சான்சஸ் இருக்கும். சரிங்களா? அதான் இன்றைக்கி 24ஆம் தேதி இன்றைக்கி 5 அப்படிங்கிற நம்பர் வந்து c போர்டில் வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா போர்டு கணிப்புகள் பயன்படுத்தும் பொழுது இந்த 5 c போர்டை பயன்படுத்துங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே போல் இன்றைக்கி 7795 அப்படிங்கிற நம்பர் நான் கொடுக்குறேன். இதில் வந்து நான் மேஜராக இருக்கக்கூடிய 3 எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7795, 2793, 5675 அப்படிங்கிற பேட்டர்னில் ஒரு 3 நம்பர்கள் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த கணிப்புகளை வந்து ஒரு சிம்பிளாக நீங்கள் ஒரு கான்செப்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். கண்டினியூவான வீடியோ ஒன்று வரும், அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? அதற்கு முன்னாடி நம்ம இந்த மாதங்கள் அடிச்சிருந்த ஏபி டபுள்ஸ் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 44 அப்படின்னு ஒரு டபுள்ஸ் இருந்திருக்கும். அடுத்து 33, அடுத்து 88ன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த 44 அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு எண்ணு. அதுக்கு அடுத்து வந்து 33 அப்படிங்கிற ஏபி அடித்தாங்க. இந்த 33 ஏபிக்கு அப்படியே பவர் வந்து 88. இந்த லாஜிக்கலாக இந்த 3 நம்பரை எப்படி அடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத தொடக்கத்திலேயே இந்த நம்பருங்களை பேட்டர்னை கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், முதல் நாளே 44 அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து 66, அப்போ அடுத்த நாள் 66 அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாள் 11 எப்படி ஏபியில் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 66ஓட பவர் நம்பர் 11 அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? 66க்கு 11. அதே போல் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா 44 அப்படிங்கிற நம்பரை வந்து காமனாக வச்சுருக்காங்க, 44. அடுத்து 33 வைக்கும் பொழுது அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா 88ங்கிற நம்பரை இங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் பேட்டர்ன்கள் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கிளாரிஃபையாக ஈஸியாக தான் இருக்குது. பட்டு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கிறதுனால சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னோடய கணிப்புகள் உங்களோட கணிப்புகளை மேட்ச் ஆகியிருந்தால் கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். அதே போல் இந்த மாதங்களில் 22, 77, 147 அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். 77 நம்பர் வந்துச்சுன்னா 77 பெண்டிங் இருக்குது. நான் இந்த மாதங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்த எல்லா டபுள்ஸ் நம்பருமே வந்துருச்சு. 77 அப்படிங்கிற நம்பர் வந்து பெண்டிங் இருக்குது. அந்த நம்பரை ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. 77 வந்ததுன்னா அடுத்து 22 அப்படிங்கிற நம்பர் வரும். 147ங்க நம்பர் கண்டிப்பாக பாக்ஸில் வின்னிங் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரியான முறையில் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே போல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தினசரியில் கொடுக்கும் பொழுது என்னென்ன வந்து நம்ம ஃபாலோஅப் நம்பரில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சரியாக நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து அந்த கணிப்புகளை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸ் மூலியமாக நீங்கள் தெரிவிங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பேட்டர்ன் தான். பட்டு நமக்கு இந்த பம்பர் ரிசல்ட்டை சூப்பராக அடிச்சிருந்தாங்க 8572 அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. 2-3 வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வரும், அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல டி போர்டில் 8 இருக்கும், இந்த இடத்துல c போர்டில் 7 இருக்கும். அடுத்த நாள் பாருங்கள், c போர்டில் டி போர்டில் 8, c போர்டில் அதே 7 வந்திருக்கும். அதே போல் இங்கே 8 வந்திருக்கு, இங்கே 2 வந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த இடத்துல 7 வரதுக்கான சான்சஸ் இருந்தால் இந்த இடத்துல வந்து 2 வரதுக்கான சான்சஸ் வரலாம். எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 8337 அப்படிங்கிற நம்பருக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பருக்கு அப்படியே பவர் பண்ணி 88ன்னு வச்சு அதே 87 அப்படிங்கிற ஏஜ் டி போர்டும் c போர்டும் வச்சு 88ங்கிறத முடிச்சிருப்பாங்க. 8887 அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அந்த 8887 எந்த மாதிரி பேட்டர்னில் உட்காந்துருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதை பொறுமையாக நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 57 அப்படிங்கிற நம்பர் அப்படியே பவரில் வந்து 0, இந்த இடத்துல 8887 அப்படின்னு வரலாம், இந்த இடத்துல 7722ன்னு வரலாம், ஓகேங்களா? அப்போ அந்த 33க்கு 88 வந்த மாதிரி இந்த இடத்துல 57 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 02 அப்படின்னு சொல்லி வரலாம். அப்போ எந்த மாதிரி பேட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7022 அல்லது 7722 அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக முடியலாம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பாருங்கள், இன்னும் கண்டினியூ வீடியோ வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.